Hi guys, TNPSC Group 4ல் இந்த டாப்பிக்ல இருந்து கொஷின்ஸ் கண்டிப்பாக வந்துடும். ஆனால் அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான டாப்பிக்காக நமக்கு தெரியும். அது எந்த டாபிக்னா எதுகை, மோனை, இயைபு. இந்த மூணுமே வந்து நமக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இருக்கிறதே ரொம்ப ஈஸியானது இதுதான். ஸோ ஃபஸ்ட்டு எதுகைனா, எதுகை அப்படின்றது இப்போ ஒரு பாடல் வரி கொடுத்து ரெண்டு பாடல் அடிகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த பாடல் அடிகளில் இருக்கிற வார்த்தைகளில் இரண்டாவது எழுத்து ஒன்றி ஒரே தான் இருக்குது, சேமாக இருக்குது அப்படின்னா அது எதுகை. மோனை அப்படின்னா முதல் எழுத்து மோ, ஸோ மூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மோனை முதல் எழுத்து. இப்போ முதல் எழுத்தெல்லாம் ஒன்றி வர்றது, சேமாக வர்றது மோனை. இயைபு அப்படின்னா கடைசி இருக்கிற சவுண்டோ இல்லை எழுத்தோ இல்லை அதோட ஓசையோ ஒன்றி வர்றது தான் வந்து இயைபு. சரிங்களா? ஸோ எதுகைனா இரண்டாவது எழுத்து, மோனைனா முதல் எழுத்து, இயைபுனா கடைசி எழுத்து. நீங்கள் மோனைன்றதை வந்து முதல் மோ மூ அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கனாலே மீதி இருக்கிற ரெண்டையும் ஈஸியாக போட்டுடலாம். இதில் இன்னும் நிறைய டைப்ஸ் இருக்குது. நமக்கு இப்போதைக்கு இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதும்.